தேவையில்லாம பேசாத மணி. உன் வேலையா அது? உன் வேலையா அது? உன் வேலையாமா? நீ பிஎல்ஓ நீ? நீ பிஎல்ஓ நீ? இந்த மாதிரி பிஎல்ஓ இந்த மாதிரி நம்ம நீ ஏமா பாக்குற? நீ ஏன் பாக்குற? நீ யாரு நீ? அப்ப வாய மூடு. அப்போ வாய மூடுன்னு தான் சொல்லுவான். என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்க நீ? என்னமோ நீ பிஎல்ஓ நீ? நான் கம்ப்ளைண்ட் பண்றேன் இப்போ.
கடந்த 2-3 நாளாக எனக்கு கமெண்ட்ஸில் அதிகமாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற விஷயம் அந்த எஸ்ஐஆரை பற்றி பேசுங்க பிரதர், அது என்னதான் நடக்குது, ஆன்லைனில் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தோமே, ஆக்சுவலாக what is that, அதாவது சாரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், அது எப்படி நம்ம முன்னெடுத்து போனோம், இதனால் ஏதாவது பிரச்சனை இருக்கா தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் வந்தது. அதே மாதிரி நேற்று விஜய் அண்ணா வந்து கேஷுவலாக பார்த்தீங்கன்னா திமுகவை அப்படியே ஜஸ்ட் லைக் தட்டுன்ற மாதிரி தட்டி விட்டு போயிருந்தார். அது பார்க்கும்போது ஒரு விதத்தில் சிரிப்பாக இருக்குது. எப்படி நம்ம ஒரு சினிமா துறையில் ஒரு மாஸ் சீன்லாம் பார்ப்போமோ, அதாவது வில்லனுக்கும் ஹீரோக்கும் எப்படி ஒரு மாஸ் சீன் இருக்குமோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் சீன், ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். இதை பற்றி நேற்று நான் பேசியிருந்தேன், TVK 2.0ன்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். ஸோ நிஜமாலே சொல்கிறேங்க, ஒரு இன்டர்வல் பிளாக்குக்கு அப்புறம் அடுத்த செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணுவாங்களே, அதுதான் இப்போ தமிழக அரசியலில் நடந்துட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சிச்சு, டிவிக்கோட இரண்டாவது சுற்றுன்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி பேச வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம தோழர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். காரணம் என்னென்னா, இப்போ இந்த திருத்தமெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, இந்த ஓட்டர் ஐடியெல்லாம் செக் பண்ணிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு, திமுக அரசுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு ப்ராக்ரஸ் ஆகி வந்திருக்கு. இந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் இப்போ நம்ம எவ்வளோ வலுவாக இருக்கோம், நம்ம தலைவரோட அறிக்கையாக இருந்தாலும் சரி, அவர் அந்த பொதுக்கூட்டத்தில் பேசின விஷயமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் அவர்கள் அவ்வளோ ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ அவங்களோட டார்கெட் என்னன்னு தெரியுமா? இப்போ ரீசெண்டாக பீகாரில் நடந்த விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 65 லட்சம் ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க. அந்த கேன்சல் பண்ண ஓட்டு பாதி பேர் யாருன்னு தெரியுமா? இந்த இஸ்லாமிய சகோதரர்கள், முஸ்லீம்ஸு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸு, இவங்க ஓட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணியிருக்காங்க. ரத்து மீன்ஸ் அந்த ஐடியிலேருந்தே தூக்கியிருக்காங்க, ஓட்டர் ஐடி லிஸ்ட்லேருந்தே தூக்கியிருக்காங்க. இவங்க யாருக்குமே தெரியல. அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் ஓட்டு போட போகும்போது தான் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் லிஸ்ட்லேயே இல்லைன்றது தெரியுது. அன்னைக்கு அவங்களால ஓட்டு போட முடியல. கிட்டத்தட்ட 65 லட்சம்னா யோசிச்சு பாருங்கள், எத்தனை மக்கள் ஓட்டு போடாமல் திரும்ப வீட்டுக்கு போயிருப்பாங்கன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பீகாரில் அந்த விஷயம் ஒன்று நடந்தது. இதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எழுப்பியிருக்காங்க, நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இதை பற்றி கேட்கப்பட்டிருக்கு. ஸோ எதனால் இந்த சிறுபான்மைகள், அதாவது கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸை மட்டும் ஏன் அவாய்ட் பண்ணாங்கன்னும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் எந்த மாதிரி அரசியல் அங்கே நடந்திருக்குன்ட்டு. ஸோ தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இப்போது அந்த ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. காரணம் என்னென்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அண்ணனுக்கு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்களோட ஆதரவு இருக்குன்றத எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி கிறிஸ்டின்ஸோட ஓட்டு. ஸோ இந்த சிறுபான்மைகள் பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. இப்போ கிடையாதுங்க, ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு அன்பு இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம தளபதி விஜய் நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் சரி, தமிழக வெற்றி கழகமாக இருக்கும்போதும் சரி, மாவட்ட செயலாளர்கள்லேருந்து மாநில பொறுப்பில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸு முஸ்லீம்ஸுக்கெல்லாம் முக்கிய பொறுப்புகள் கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது ஒரு கட்சியில் எடுத்து காட்ட முடியுமா? இந்த மாநில நிர்வாகிகள் ஏதாவது ஒரு எடுத்து காட்டுங்க. பெண்களை உட்கார வைக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியில் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் எல்லாருக்குமே சரிசமம், எல்லாருக்குமே சம உரிமை, எல்லாருக்குமே ஒரே லெவலில் தான் இருக்கணும்னு சொல்லி எங்கள் தலைவர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால என்னன்னு தெரியல, நம்ம கிறிஸ்டின்ஸாக இருந்தாலும் முஸ்லீம்ஸாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்க. பள்ளிவாசல் சைடு நம்ம நடந்து போனாலே நமக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. இப்போ கூட ரீசனாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி இப்போ கிடையாதுங்க, பனையூரில் பல வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பண்ணார். இப்போ கட்சி ஆரம்பிச்சனால தனியாக அதுக்கு ஒரு இடம் எடுத்து, ஏன்னா 234 தொகுதி என்பது க்ரௌடு ஹெவியாக இருக்கும்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா வெளியே மண்டபம் எடுத்து இப்போ ரீசெண்டாக அவர் பண்ணி முடிச்சிருந்தார். ஸோ அதனால நம்ம ஆளுங்கட்சி திமுக நிஜமாலே பயந்துட்டாங்க, செதறிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பயம் வந்துச்சு. ஸோ இந்த கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் இருந்தாங்கன்னா அந்த ஓட்டு ஃபுல்லாக விஜய் அவர்களுக்கு போயிடும்ன்றது 100% அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதே மாதிரி அங்கே நடந்த மாதிரி, பீகாரில் நடந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் அவங்க ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டு பாருங்க, அதாவது இளைஞர்கள் எல்லாருமே விஜய் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. காரணம் என்ன, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் போகிற வழியெல்லாம் காலேஜ் வாசல் சைடாகவும் சரி, எந்த பசங்க இருக்கிற சைடு எங்கே போனாலும் டிவிகே டிவிகே டிவிகேன்ற சத்தம் வருது. எல்லா கிரௌட்லேருந்தும் தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்து பேசுகிறாங்க. எந்த காலேஜ் போனாலும் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களோட பேரும் டிவிகேயோட பேரும் நம்ம கட்சியோட பேரும் தான் எல்லா இடத்துலையும் முழங்கிட்டு இருக்கு. அது திமுக இருக்கிற நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக கூட கனிமொழி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது பின்னாடி ஒரு 4-5 பேர் டிவிகேன்னு கத்துறாங்க. அதே மாதிரி காலேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிக்காரங்க உட்காந்துருக்காங்க. அந்த காலேஜில் ஒவ்வொருத்தரோட ஃபோட்டோ போடுறாங்க. உதயநிதி ஃபோட்டோ போடுறாங்க, சீமான் ஃபோட்டோ போடுறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் அண்ணாமலை ஃபோட்டோ எல்லாருமே ஸ்லைடில் போடும்போது நம்ம தலைவர் தளபதி விஜயண்ணனோட ஃபோட்டோ போடும்போது அந்த காலேஜே அவ்வளோ அதிருது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் பசங்க விஜய் அண்ணன் மேலே யங்ஸ்டர்ஸ் அவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் இந்த 2026 எலெக்ஷனுக்கு. ஸோ அதனால் திமுக பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணியிருக்கிறது இந்த நியூ ஓட்டர்ஸும் இந்த சிறுபான்மையர்கள் இருக்காங்க பாருங்க, இந்த கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ், இவங்க ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு போடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய லெவலில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டீம், அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ் பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு போய் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி திருத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இறந்தவங்க இருந்தாங்கன்னா அந்த ஓட்டை கேன்சல் பண்ணுறது, இந்த ஷிஃப்டிங் பண்ணியிருப்பாங்க, இந்த வீடு மாதிரி வேறு இடத்துக்கு போயிருப்பாங்க, ஆனால் அந்த இடத்துல அவங்க இருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த ஓட்டர் ஐடியை கேன்சல் பண்ணுற இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க தான் பண்ணணும். அந்த ஆஃபீஸர்ஸ் தான் வந்து உட்காந்து நம்ம பூத்துக்கு, அதாவது நம்ம ஏரியாவுக்கு நம்ம வார்டுக்கு யாரை போட்டிருக்காங்களோ அவங்க தான் வந்து பண்ணணும். அந்த கட்சி வேறுபாடெல்லாமல் அவங்க வந்து தான் பண்ணணும். ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ நிறைய ஆன்லைனில் வர வீடியோஸ் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, திமுகவில் இருக்கவங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, அந்த உட்காந்து அதை சரி பார்க்குறாங்க. இது எந்த அளவுக்கு நியாயம் சொல்லுங்க? 1 2 இல்லைங்க, ஏகப்பட்ட வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கு நான் கொஞ்சம் வீடியோ ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்க.
இருக்காங்களா? பிஎல்ஓ கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க இது
பிஎல்ஓ யாரு ஆக்குறீங்க?
ஹஸ்பண்ட் வெளியில போயிருக்காங்க, அதனால ஜான் சுந்தரராஜ்.
இல்ல, இப்ப இங்க பிஎல்ஓ யாருமா? இங்க ஆக்சுவலா யாரு பிஎல்ஓ? அப்புறம் ஏன் நீங்க வந்திருக்கீங்க?
இல்ல, அவர் என்னை வந்து கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்லிட்டு கொடுத்துட்டு
அது எப்படி டிஎம்கே காரங்களே பண்ண முடியும்? அது எப்படிமா பண்ண முடியும்?
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால என்கிட்ட கொடுத்துட்டு
எப்படி அப்ப கவர்மெண்ட்ல ஆள் போடலையா? பிஎல்ஓ போடலையா?
இல்ல, போட்டிருக்காங்க. அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு.
போட்டவரோட நம்பர் என்ன கொடுங்க, அதை போன் பண்ணு. போட்டவர் நம்பர் இல்ல, நம்ம இது வந்து தப்பு இல்லம்மா.
ஏன் சார் வீடியோ எடுக்கிறீங்க? இல்லைங்க சார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் நீங்க என்ன டிஎம்கே காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
இங்க பாருங்க சார், டிஎம்கே எல்லாம் கிடையாதுங்க சார்.
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு.
ஹலோ,
நீங்க டிஎம்கேயோட ஐடி லிங்க்னு சொன்னதும்
இல்லைங்க சார்,
சரி சரி, இங்க வா, நான் ஊர்ல
பதிவாயிருக்கு.
ஐடி விங்ல இருக்கேங்க சார்.
இருக்கேன்.
அவங்க என்கிட்ட
ஒரு
ஐடி லிங்க்ல இருக்கு. எப்படி
கொடுக்க சொன்னாங்க,
ப்ராப்ளம் இருக்கு.
பிஎல்ஓ நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா, நம்ம பிஜேபில இருந்து நாங்க வந்திருக்கோம்மா.
அவருக்கு அடிங்க, அவருக்கு முதல்ல போடுங்க.
நீங்க வந்து பிஎல்ஏ ஓவா இருந்தா தான் நாங்க உங்களை கேள்வி கேட்கலாம், நீங்க பதில் சொல்லலாம்.
அவரோட அது ஜான்சன் யாரு?
பிஎல்ஏ 2 அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கான்,
அது எப்படி
இல்லைங்க சார், வீடியோ எடுக்கிறீங்க
அதனாலதான் சொல்லுவோம்.
ஏங்க? அப்புறம் நீங்க எப்படிங்க டிஎம்கே இது பிஎல்ஓ கவர்மெண்ட் காரவங்க பண்றதுக்கு நீங்க எதுக்குங்க?
சார். அதுக்கு நீங்க பேசணும் சார். நீங்க எதுக்குங்க சார் வீடியோ எடுக்கிறீங்க?
நாளைக்கு செத்தவங்களை குறிங்கன்னா குறிக்க முடியாதுங்கிறீங்களா?
ஆமா, அந்த ஸ்டாஃப் அந்த
ஓட்டு இல்லாதவங்கள இது பண்ணுங்க, நீக்க முடியாதுங்கிறீங்க.
நீக்கணும், அது நீக்கணும்.
அட இருங்க சார், நான் அவங்கள வர சொல்றேன். அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடுறேங்க சார்.
ஆ சரி,
அவங்க கொஞ்ச நேரம் பாத்துக்க போனாங்க
எப்படி நீங்க பார்க்கலாம்? எப்படி கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்க சொல்லலாம்?
இவ்வளவு விஷயம் இருக்குதுமா, இதெல்லாம் யாரு பாக்குறது?
சார். எனக்கு இதெல்லாம் பத்தி எதுவும் தெரியாதுங்க சார். ஒரு ஹெல்ப்புக்காக கூப்பிட்டாங்க, நான் வந்தேன், அவ்வளவுதான்
ஆமா, ஏன்னா ஹெல்ப்புக்கான நீங்க செய்யக்கூடாதுமா. இப்ப அப்ப இறந்தவங்களை குறிங்க, அது முடியாதுங்கிறீங்க.
என்ன நீக்கணும், நீக்கணும்.
சார்.
இறந்தவங்களை நீக்கிறதுக்கு குறிங்க.
என்கிட்ட கொடுத்துருக்க லிஸ்ட் கொடுக்க சொன்னாங்க.
அது யாரு போன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் அவர்கிட்ட.
ஹலோ அண்ணா, இங்க கொஞ்சம் வாங்கண்ணே.
அவர் என்ன பொறுப்புல இருக்காரு?
எங்கண்ணே இருக்கீங்க? இங்க நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே, இங்க கொஞ்சம் பிரச்சனைண்ணே. இந்த இது பாஜக கட்சியில இருந்து வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அவர் யாரு கொடுங்க. அவர் யாரு பேசுறது? ஜான் யாருமா?
இருங்க, இந்தா
யாரு இவர்? என்ன பொறுப்புல இருக்காரு? கட்சியா கவர்மெண்ட் இதுல வேலை செய்யறாரா?
அவர்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க.
ஹலோ, மக்கள் நல பணியாளர் சார்.
நீங்க மக்கள் நல பணியாளர், உங்களுக்கு பிஎல்ஓ கொடுத்துருக்காங்களா? ஏங்க என்னங்க
இல்லையே.
உங்களுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி இங்க நீங்க இந்த அம்மா ஐடி லிங்க்ல உள்ளவங்களை வேலை செய்ய சொல்றீங்க?
யாரு?
இவங்க இப்ப இங்க வேலை செய்யறதுக்கு இவங்க பிஎல்ஓவா?
பிஎல்ஓ இல்ல.
அப்புறம் எப்படி இவங்க டிஎம்கே ஐடி லிங்க்ல உள்ளவங்க வேலை செய்வாங்க இந்த வேலையை? எப்படி நீங்க இறந்தவங்களை கரெக்டா நீக்குவீங்க?
இல்ல சார், இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சார்.
அப்புறம் எதுக்கு இங்க யாரு போட்டிருக்கிறது? முதல்ல நீங்க யாரு சொல்லுங்க.
நான் வந்து ஜான் சுந்தர்ராஜ் என் நேமு.
நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன், ஜிஆர்எஸ் அப்படின்னு.
உங்களை பிஎல்ஓ போடல,
போடல.
அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க? உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது?
இல்ல, நான் தான் இப்ப ஒரு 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 கால் மணி நேரத்துல வந்துடுவேன் சார்.
நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யாரு?
சரி, நான் இப்போ பண்ண வேணாம், போக சொல்லிடுறேன் சார்.
அது எப்படி பண்ண வேணாம்? இப்ப இன்னொரு வரைக்கும் பண்ண இது மாதிரி எத்தனை ஊர்ல பண்றீங்க?
சார்
அப்ப நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்களை வந்து இது
எங்க ஊர் மட்டும்தான் சார். நாங்க யார்?
இது டிஎம்கே டீம்
பண்ண விடாம நீங்களே டிஎம்கேல இருந்து பண்ணுவீங்களா?
இல்ல இல்ல சார், இல்ல சார், அப்படியெல்லாம் இல்ல. அதாவது 100% பியூரா தான் இருக்கும்.
எப்படிங்க ஃபீவரா நீங்க வேலை பார்க்க முடியும்? இதுக்குன்னு கவர்மெண்ட் அதிகாரி போட்டிருக்காங்களா?
கேட்காம போனோம்னா போயிருக்கலாம். ஏன்னா பிஎல்ஏ தான் இந்த வேலையை பார்க்கணுமா, வேற ஒன்றும் இல்லை.
சரி சார், சரி சார், சரி சார், சாரி சார், அவங்க செய்ய மாட்டாங்க சார்.
இல்லைங்க சார், சத்தியமா எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க
நிப்பாட்டுக்கோங்க.
எப்படி சாரி சார் செய்ய மாட்டாங்க?
சார். எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது.
ஏன்னு கேட்டீங்கன்னா
எனக்கு
நான் வரேன் சார், வரேன் சார், ஒரு
அடுத்தடுத்த
நீங்க
கால்
கட்சிக்காரங்க அவங்க
எதுக்கு இங்க வர்றீங்க?
மணி நேரத்துல வந்துடுறேன் சார்.
உங்களுக்கு இங்க பிஎல்ஓ யாருங்க? அந்த
உங்க ஆளுங்க
பாருங்க சார், நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அதிகாரியை கொடுங்க. அந்த அதிகாரி நம்பர் என்ன?
இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா என்னோட ஃபியூச்சர் போயிடும். அவங்க ஹெல்ப்புக்காக கேட்டாங்க, நான் அதுக்கு தான் வந்தேன்.
அது செய்யக்கூடாதுமா, பார்த்துக்கோங்க.
அம்மா, இந்த இது ஹெல்ப் பண்றது கவர்மெண்ட் வேலையை நீங்க பார்க்க
எனக்கு தெரியும்,
சாந்தி,
கூடாதுமா.
எனக்கு தெரியாதுங்க சார், எனக்கு தெரியாது.
சாந்தி சார், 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 அவங்கள்ட்ட கொஞ்சம் ஒரு நிமிஷம் போனை கொடுங்க சார்.
இல்லைங்க சார், அவங்க சும்மா கூப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
இந்த ஓகே, நீங்க வைங்க பேசி.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய கட்சிக்காரங்க இதை எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி இப்படி நடந்தது இல்லை. கிட்டத்தட்ட 2002 2004 இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போதெல்லாம் பெருசாக நடக்கல. அப்போது தளபதி விஜய் என்ற ஒரு ஆள் உள்ளே இல்லை. இப்போ நம்ம இருக்கும்போது நிஜமாலே பதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எப்படியாவது பண்ணி யங்ஸ்டர்ஸை ஓட்டை எவ்வளோ கேன்சல் பண்ண முடியுமோ அவ்வளோ கேன்சல் பண்ணிடலாம், எவ்வளோ சிறுபான்மைகள் ஓட்டை எவ்வளோ கேன்சல் பண்ண முடியுமோ அவ்வளோ கேன்சல் பண்ணிடலாம். விஜய்க்கு ஓட்டே போகக்கூடாது, நமக்கு ஓட்டு வருதோ இல்லையோ விஜய்க்கு ஓட்டு போகக்கூடாதுன்ற அளவு திமுக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கன்றதுல இந்த விஷயத்தில் நல்லா தெரியுது. அதனால் இப்போ இருக்கிற நம்ம தோழர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஸோ எல்லார் வீட்டுக்கும் இந்த விஷயம் பார்க்குறாங்க, இந்த சரி பார்க்க வராங்க. ஸோ நம்ம வீட்டில் நம்ம இருக்கோன்றதை அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம ஓட்டு நம்ம கையில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயம் நமக்கு எப்போ தெரிய வரும்னா, நம்ம பூத்தில் ஓட்டு போட போகிறோம் பாருங்க, காலையில் போகும்போது நம்ம ஸ்லிப்பு கொடுக்கும்போது தான் அந்த லிஸ்ட்டில் நம்ம பேரே இருக்காது. அப்போ தான் நமக்கு தெரியும் நம்மளால் ஓட்டு போட முடியாதுன்ட்டு. ஸோ காலையில் டைம் போயிட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இப்போவே ஜாக்கிரதையாக இந்த 1.5 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ஓட்டெலாம் சரியாக இருக்கா, நமக்கு இந்த பூத்தில் ஓட்டு இருக்கான்றதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் அலட்சியமாக இருந்துக்காதீங்க. யங்ஸ்டர்ஸு முக்கியமாக சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். இதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், இதை பொதுமக்களுக்கு இந்த வீடியோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய வீட்டில் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நமக்கு லேடிஸ் ஓட்டும் அதிகமாக இருக்குது, நிறைய குடும்பங்களும் நமக்கு வாக்களிக்க ரெடியாக இருக்காங்கன்றது நமக்கு தெரியும். ஆனால் திமுக அரசுக்கு பொறுமையாக தான் ஒவ்வொரு விஷயமா வெளியே தெரிய வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்தோன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், என்ன நடக்குது, என்ன அரசியல் நடக்குது, என்னென்ன பிளான் பண்ணுறாங்கன்ட்டு. இப்போ ஆரம்பத்தில் நம்ம தலைவர் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மோடிஜி அவர்களும் மறைமுகமாக எப்படி கூட்டணி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் அங்கே என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரோ அதே தான் இங்கே அவர் பண்ணுறாரு. அதாவது டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய லெவலில் பிளான் பண்ணிட்டாங்க திமுக அரசு. அதே தான் பிஜேபி அவங்க பண்ணுது. இதனால தான் நம்ம சொல்கிறோம், நம்மளோட எதிரிகள் ரெண்டே பேர் தான், திமுகவும் பிஜேபியும் மட்டும்தான் நம்மளோட எதிரிகள். மீதி எல்லாருமே யார் வந்தாலும் நம்ம கூட்டணிக்கு வரவேற்பும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்றதை தெளிவாக நம்ம தலைவர் தளபதி அவர்கள் சொல்லிட்டாரு.
உங்க ஓட்ட பத்திரமா பாத்துக்கோங்க. எப்ப வேணா திருட்டு போகலாம். இப்ப யார்கிட்டெல்லாம் ஓட்டர் ஐடி இருக்கோ அவங்க அதை மட்டுமே வச்சு அடுத்த வருஷம் வர தேர்தல்ல ஓட்டு போட முடியாது. 2002 2004 ஆண்டுகளுக்குள்ள இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்துச்சு. 2002 2004 சிறப்பு தீவிர திருத்தம் மூலமா உருவாக்கப்பட்ட ஓட்டர் லிஸ்டை அடிப்படையா வச்சு இந்த திருத்தம் நடக்குமா? அந்த பழைய வாக்காளர் பட்டியல்ல உங்களோட பேர் இருந்தா கூடுதல் ஆவணங்கள் எதுவும் கொடுக்காமலேயே புது பட்டியல்ல உங்க பேர் வந்துரும். ஒருவேளை அந்த பழைய பட்டியல்ல உங்க பேர் இல்லாம இருந்தா நீங்க கூடுதலான டாக்குமெண்ட் கொடுத்து அப்ளை பண்ணி உங்க ஓட்டுரிமையை வாங்கிக்கணும். இந்த கூடுதல் டாக்குமெண்ட் என்னென்ன கொடுக்கலாம்னு ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்திருக்கிறாங்க. அப்படியே உங்க ஓட் மிஸ் ஆகிருச்சுன்னா முதல்ல உங்க மாவட்ட கலெக்டரையும் அதுக்கு மேல தலைமை தேர்தல் ஆணையர்கிட்டயே புகார் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறதாலதான் சிக்கலே இருக்கு. ஏன்னா சமீபத்துல இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை பீகார்ல தேர்தல் ஆணையம் நடத்தினாங்க. அங்க 65 லட்சத்துக்கு அதிகமான ஓட்டுகளை லிஸ்ட்ல இருந்து நீக்கிட்டாங்க. இதுல குறி வச்சு நீக்கப்பட்டது கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்னு சிறுபான்மையா இருக்கிறவங்களோட ஓட்டுகள் தான். இது சம்பந்தமா உச்சநீதிமன்றத்துல இப்பவும் வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் தேர்தல் ஆணையம் தொடர்ச்சியா அடுத்தடுத்து 12 மாநிலங்கள்ல வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் பண்ண போறதா அறிவிச்சு அதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல இந்த வேலைகள் ஆரம்பிச்சு இப்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. பீகார்ல நடந்த மாதிரி இங்கேயும் சிறுபான்மையின மக்களோட வாக்குகளை நீக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதனாலதான் நம்ம தலைவர் விஜய் சிறப்பு தீவிர திருத்தத்தை விட்டுட்டு ஏற்கனவே இருக்கிற பழைய நடைமுறையை செயல்படுத்தணும்னு சொல்லி இருந்தாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற 6,36,00,000 வாக்காளர்கள் அத்தனை பேரையும் வெறும் 30 நாள்ல எப்படி சரிபார்க்க முடியும்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்க, போன வருஷம் நடந்த ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல்ல 25 லட்சம் போலி வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்கிறதா காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஆதாரங்களை வெளியிட்டிருக்காரு. ஒருவேளை வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தமே ஒன்றிய அரசான பாஜக ஜெயிக்கிறதுக்கான குறுக்கு வழியா இருக்குமோன்னு சந்தேகம் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. இந்த விஷயத்துக்கு எதிராக தலைவர் விஜய் அழுத்தமா குரல் கொடுத்துட்டு இருக்கிற நிலையில ஆளும் அரசான திமுக கடமைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிட்டு அமைதியா போயிட்டாங்க. மாவட்டந்தோறும் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துறதா திமுகவும் அதோட கூட்டணி கட்சிகள் சொல்லி இருந்தாலும் இப்ப வர தமிழ்நாடு சட்டமன்றத்துல இது தொடர்பான எதிர்ப்பு தீர்மானம் எதுவும் நிறைவேற்றவே இல்லை. பக்கத்து மாநிலமான கேரளா சட்டமன்றத்துல இதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. ஆனா திமுகவோ இன்னும் இதை தேர்தல் வாக்கு லாபத்துக்காக மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக தமிழ்நாட்டுல முதல் குரலா ஓங்கி ஒலிச்சது நம் தலைவரின் குரல் தான். ஜனநாயகத்திற்கும் மக்களின் உரிமைகளுக்கும் எதிராக செயல்பட்டால் அது ஒன்றிய பாஜக அரசாக இருந்தாலும் சரி அல்லது வேறு யாராக இருந்தாலும் சரி, அவர்களை தவெக சமரசமின்றி எதிர்க்கும்.
ஸோ அதே மாதிரி நேற்று விட்ட அறிக்கை நான் ஆல்மோஸ்ட் நேற்றே அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேச ஆரம்பிச்ச உடனே எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. அதாவது ஒரு மனிதர் எந்த அளவுக்கு கலாய்க்கணுமோ அதை விட ஒரு மேலே வந்து கலாய்ச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு நக்கல் அந்த அந்த போஸ்ட் அவர் இதுக்கு முன்னாடி போட்ட அறிக்கையெல்லாம் நான் படிச்சிருக்கேன். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நக்கல் இருந்ததில்லை. எப்போவுமே டீசெண்டாக அட்டாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ நேற்று அவர் போட்ட அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா நிஜமாலே படிக்கும்போது சிரிப்பு வந்துச்சு. அந்த ரீமேக் சாங் எல்லாம் படிக்கும்போது. ஸோ நிஜமாலே திமுகவில் இருக்கிற பாதி பேருக்கு தூக்கமே இல்லை, என்னடா இந்த மனுஷன் இப்படி இறங்கிட்டாரு, ஸோ இவ்வளோ நாள் இந்த மாதிரி ஆக்டிவிட்டி அவர்கிட்ட இல்லையே, இப்போ வித்தியாசமாக இருக்கே, ஓ, இனிமேல் நம்மளை இறங்கி அடிக்க போகிறாரு போல இருக்குது, இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கணுன்ற அளவுக்கு பிளான் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதாவது உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா மீட்டிங்கில் இந்த பவள விழா, இந்த மாதிரி அவதூறு பரப்புற விழா, நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு விழாவில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறாரு. அதாவது அறிவுபூர்வமாக பேச வேண்டிய ஸ்டேஜ் இது. அங்கே சொல்கிறாரு விஜய் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பொருட்காட்சி மாதிரி இந்த தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும்போது ஒரிஜினல் பார்க்கும்போது நல்லாயிருக்கும், அதுவே நம்ம டூப்ளிகேட்டு செட்டு மாதிரி இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு பார்த்தா எப்படி இருக்கும், அது ஒரு பொருட்காட்சி, அது புதுசாக இருக்கேன்றனால எல்லாருமே போய் பார்ப்பாங்க. அதாவது விஜய் அண்ணா மக்கள் வந்து சந்திக்கிறதும் அவர் மக்கள் மேலே வந்து அவர் வச்சிருக்க அன்பும், ஸோ மக்கள் அவர் மேலே வச்சிருக்க அன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு பேருக்கு முதல்ல விஜய் நடிகரை பார்க்கறதுக்கு வர கூட்டம் என்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். ஸோ இந்த நேரத்தில் ஒரு விஷயம் நான் தெளிவாக ஒன்று தெரியப்படுத்திக்கிறேன். அதாவது ஆக்ரா, டெல்லியில் இருக்கிற ஆக்ராவோட அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்களை வரைக்கும் கேட்டு பாருங்கள், ஒரு அடையாளம் என்னன்னு கேட்டால் தாஜ்மஹால்ன்றதை ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. நிறைய புத்தகங்களில் கூட அது வந்துடுது, அதாவது அது ஒரு ஐக்கானாக வந்துடுச்சு. அதே மாதிரி வெளியூர்ல எல்லாம் போய் கேட்டு பாருங்க, தமிழ்நாட்டோட அடையாளம் என்னன்னு கேட்டு பாருங்க, என்ன தெரியுமா இப்போ மக்கள் சொல்கிறாங்க. நேற்று நான் போட்டிருந்த வீடியோ நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடக்கிற ஸ்டேட் தமிழ்நாடு. கொலை, கொள்ளை, ரவுடிசம், ரோட்ல ஒருத்தன் வந்து அருவாள் எடுத்து வெட்டவும் முடியும், கார் கண்ணாடியை உடைக்க முடியும். ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் கூப்பிட்டு போய் மொத்தமாக சேர்ந்து ப்ரூட்டலாக ரேப் பண்ண முடியும். இதெல்லாம் எங்கே வாய்ப்பு? வேற ஏதாவது ஸ்டேட்டில் நடக்குமா? ஒரே ஒரு ஸ்டேட்டில் நடக்கும், தமிழ்நாடு. இதுதான் தமிழ்நாட்டோட அடையாளம். ஸோ தாஜ்மஹால் எப்படி ஆக்ரான்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரவுடிசம், இந்த எல்லாமே என்னென்ன அவதூறுகள், என்னென்ன 24 மணி நேரத்தில் நேற்று போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, 24 ஹவர்ஸில் எவ்வளோ எவ்வளோ கொலைகள் நடக்குதுன்ட்டு. தமிழ்நாடுன்ற ஒரு ஸ்டேட்டில் மட்டும்தான் நடக்கும். அது இந்த திமுக இருக்கிறனால மட்டும்தான் நடந்துட்டுருக்கு. அதாவது கருணாநிதி காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவதூறு மட்டும்தான் பரப்பிட்டு இருக்காங்க. விஜய் நான் தெளிவாக சொல்லிட்டாரு, கருணாநிதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும், அதாவது அவங்க தாத்தா, அதுக்கப்புறம் அவர் பையன், அதுக்கப்புறம் அவரோட பையன், அதாவது அப்பா பையன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக பார்த்தீங்கன்னா திமுகன்ற ஒரு கட்சியை வச்சு இந்த மாதிரி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை எல்லாம் தட்டி விட்டு, கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் தட்டி விட்டு இப்போ வேற ஒரு ஃபார்மேட்டை உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. இதுதான் திமுக பண்ணிட்டு இருக்கு. எவ்வளோ கேவலமாக இருக்குது. ஸோ ஆட்சி நடத்தணும்னா மக்களுக்கு நல்லது செய்யுங்க, நல்லது செஞ்சுட்டு நீங்கள் தைரியமாக ஓட்டுக்கணுங்க. நாங்கள் தைரியமாக கேட்குறோம்ல, தைரியமாக மக்களை சந்திக்கணும், நீங்கள் சந்திங்க. இந்த பவள விழான்னு சொல்லி உங்கள் புகழை பேசுறது தாங்க அந்த மேடை. அந்த அறிவார்ந்த விஷயத்தை பேசணும்னா உங்களோட தொண்டர்கள் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்றதை சொல்லுங்கள். அதை விட்டு ஸ்டேஜை போட்டு நீங்கள் எடப்பாடி பழனிசாமி திட்டினா கூட சொல்லலாம், அவர் வந்து உங்களுக்கு போட்டி இவ்வளோ நாளாக இருந்தாங்க எதிர்கட்சியெல்லாம், 2.5 வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்கு. எங்களை நீங்கள் அங்கே மென்ஷன் பண்ணி பேசுறீங்கன்னா காரணம் என்ன? காரணம் என்னன்னா உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நாங்கள் அடிக்கிற அடி மரணடி, உங்களால் இனிமேல் எந்திரிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. அடித்து சொல்கிறேங்க, எங்களுக்கு போட்டியெல்லாம் உதயநிதியெல்லாம் கிடையவே கிடையாது. எங்கள் அண்ணன் சினிமா விட்டு அரசியல் வந்துட்டாரு, அவரை வேணா அரசியல் விட்டுட்டு சினிமாவுக்கு போக சொல்லிடுங்க. ஏன்னா அதுதான் அவருக்கு கரெக்டான இடம். அழகாக ஒரு படத்தை நடிச்சுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு அவர் போயிட்டே இருக்கட்டும். ரீசெண்டாக கூட ஆதா ஒரிஜினல் நம்ம பொதுக்கூட்டத்தில் ஒரு விஷயம் சொன்னார், உங்கள் அப்பா கைது செல்லும்போது நீங்கள் எங்கெங்க போனீங்க, போய் ஒளிஞ்சிக்கினீங்களா அப்படின்னும் போது இந்த கொத்தடிமைகள் இருக்காங்க பாருங்க, இந்த 200 ரூபா வாங்கிட்டு ஆன்லைனில் ஐயோ ஐயோன்னு குதிச்சாங்க, அவர் ஓடலாம் இல்லை இங்கே தான் இருந்தார் அப்படின்ட்டு. உடனே நம்ம விர்ச்சுவல் வாரிசு வீடியோ எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க. நம்ம உதயநிதி சொல்கிறார் உட்காந்துக்கிட்டு, அவர் வீட்டுக்குள்ளே இருக்காருன்னு நினச்சி நான் பேசிட்டேன், இன்றைக்கி வராது நாளை காலைல வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு. அப்புறம் போய் பார்த்தா அவர் வீட்டிலே இல்லை, அவர் பெங்களூரில் இருந்தாருன்ட்டு அவர் பையனே சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் தெரியாமல் இந்த கொத்தடிமைகள் உட்காந்து தாத்து பூத்துன்னு கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் திரும்பவும் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி ஈஸியாகவே நான் சொல்லிடுறேன். அதாவது தலைவர் தளபதியோட அரசியல் ஆட்டம் பாதி தான் நீங்கள் பார்த்துறீங்க, செகண்ட் ஹாஃபை இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இனிமேல் அக்ரெசிவாக இருக்க போது தமிழக வெற்றி கழகம் இன்னும் பயங்கரமாக உள்ளே இறங்கி அடிக்க போகிறோம். 24 மணி நேரத்தில், அதாவது டெய்லி 24 மணி நேரத்தில் நீங்கள் என்னென்ன தவறுகள் செய்கிறீங்களோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம போட போகிறோம். தினமும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஷார்ட்ஸில் அது வரப்போகுது. 24 ஹவர்ஸில் தமிழ்நாட்டில் நடக்கிற அநியாயங்களும் கொலைகளும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்மளும் ஷேர் பண்ண போகிறோம்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ், ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய ரீல்ஸு ஷார்ட்ஸ்லாம் நிறைய நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ரோட் சைடு அம்பானிஸுக்கும் நமக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் ப்ரொஃபைல் இருக்குது, அங்கேயும் நிறைய வீடியோஸ் கண்டென்ட்லாம் நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் ரீச் ஆகுது. சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் நம்ம ரீச் பண்ண போகிறோம். ஆனால் நிறைய பேர் வீடியோ பார்க்குற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணல. எனக்கு அந்த கிராஃபில் போனால் காட்டுது, இவ்வளோ பேர் உங்கள் வீடியோ லைக் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்கன்ட்டு. அதனால தான் கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
சென்னை வியாசர்பாடியில் மாலை நேரத்தில் தனது தங்கையுடன் சாலையில் நடந்து சென்ற கல்லூரி மாணவியை 3 பேர் கொண்ட கும்பல் ஆட்டோவில் பின்தொடர்ந்து சென்று செல்பேசி எண்ணை கேட்டு தொந்தரவு செய்ததாகவும் தர மறுத்த மாணவியை தாக்கிவிட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது.
கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் அருகே டூவீலரில் சென்ற தனியார் பள்ளி உரிமையாளரை வழிமறித்து தாக்கி 10 சவர நகையை பறித்துச் சென்ற 7 பேர் கைது செய்யப்பட்டனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே வடக்கு பொய்கை நல்லூர் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வந்த நபர் சாமி கும்பிடுவது போல நடித்து கருவறைக்குள் சென்று அம்மன் கழுத்தில் இருந்த ஒரு சவரன் தங்கத்தாலியை கேஷுவலாக திருடிச் சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே தற்கொலையில போலீஸ் வாகனம் மோதி இரு சக்கர வாகனத்தில் சென்ற ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் பலியான சம்பவத்துல உறவினர்கள் தற்போது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
சென்னை அரும்பாக்கத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞரை வழிமறித்து 1,80,000 ரூபாய் கொள்ளையடித்தவர்களில் ஒருவரை பொதுமக்கள் மடக்கி பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே தேவதானம் நச்சாடை தவிர்த்த அருமைய சுவாமி கோயிலில் இரவு காவலாளியாக வேலை பார்த்து வந்த அதே கோயிலைச் சேர்ந்த பேச்சுமுத்து சங்கரபாண்டியன் ஆகிய இருவரை வெட்டி கொலை செய்துவிட்டு கோவில் உண்டியல் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது.
தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள சீலையம்பட்டியில் விவசாயியை கொலை செய்தவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.